அதாவது நான் Malaysia வந்து கவர்மெண்ட்ல எடுக்கிறதுக்கு யூனிஃபார்ம் படி செஞ்சுருக்காங்க. ஆனால் வந்து எல்லாத்தையும் ஒரே கூரையில், அதாவது Ministry of Health, J P J, immigration, custom, S P A, இவங்க எல்லாத்தையும் வந்து ஒரே ரூஃப் கீழே வந்து நம்ம வந்து இதான் மொதல் தடவை வந்து நம்ம செய்கிறோம். வந்து நிறைய நம்மளோட நம்மளோட இளைஞ இளைய தலைமுறைக்கு வந்து எப்படி வந்து அரசாங்கத்தில் வந்து வேலைக்கு எழுதி போடுறது, அதாவது என்ன மாதிரி யுக்திகள் வந்து அவங்க எடுக்கணும், என்னென்ன டிப்ஸ் அவங்களுக்கு வந்து அந்த அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த இந்த ப்ரோக்ராம் செய்கிற நோக்கமே வந்து இந்த அவேர்னஸை கொடுக்குறது அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து
நாங்கள் வந்து ஏறக்குறைய முந்நூறு பேர் தான் நினச்சோம் இங்கே வருவாங்கன்னு. ஆனால் ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்துட்டாங்க. அப்போ அவ்வளோ ஆர்வம் இருக்குது, அவ்வளோ அந்த அரசாங்கத்தில் வேலை வா வேலை வாய்ப்பு கிடைக்கணும், வேலை வேலை செய்யணும் அந்த மாதிரி. இது வந்து நாங்கள் என்ன நான் நோ என்னோடய நோக்கம் வந்து எங்கள் கட்சிக்கிட்ட சொல்லி நாட்டு பொழுதும் செய்கிற மாதிரி இருக்கணும், எங்கெங்கே தமிழங்க ரொம்ப இருக்காங்க அந்த மாதிரி இடத்துல. அது மித்தது வந்து டாக்டர் சதீஷ் கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
நான் வந்து இமயம், அதாவது இந்தியர் அரசு பணியாளர் சங்கத்தின் தலைவர். இந்த ப்ரோக்ராம் ஜாலினான் மிஸ்ரா அஸ்பிராசி கம்யூனிட்டி கம்யூனிட்டி இந்தியா, அஸ்பிராசி கிர்ஜாய கம்யூனிட்டி இந்தியா வந்து இந்த செய்கிற காரணம் வந்து நம்மளோட இந்தியர்கள் வந்து வைபி சொன்ன மாதிரி வந்து நம்மளோட இந்தியர்கள் வந்து அரசாங்கத்துறையில் வந்து ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்காங்க. அதே சமயத்தில் வந்து நிறைய நம்மளோட நம்மளோட இளைஞ இளைய தலைமுறைக்கு வந்து எப்படி வந்து அரசாங்கத்தில் வந்து வேலைக்கு எழுதி போடுறது, அதாவது என்ன மாதிரி யுக்திகள் வந்து அவங்க எடுக்கணும், என்னென்ன டிப்ஸ் அவங்களுக்கு வந்து அந்த அந்த அவேர்னஸ் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த இந்த ப்ரோக்ராம் செய்கிற நோக்கமே வந்து இந்த அவேர்னஸை கொடுக்குறது அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து இந்த ஒவ்வொரு மினிஸ்ட்ரியில இருந்தும் அவங்களுக்கு என்னென்ன என்னது மினிமல் ரிக்குவயர்மெண்ட்ஸ் அவங்க வந்து இந்த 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 சர்வீஸ்லலாம் ஜாயின் பண்ணுறதுக்கு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் வந்து நம்மளோட இந்த மக் இந்த இளைய இளைஞர் தலைமுறைகள் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து எஸ்பிஏ வந்து அவங்க அவங்க இந்த இந்த கவர்மெண்ட் ஏஜென்சி வந்து இங்கே வந்து பூட் திறந்துருக்காங்க. அப்போ வந்து இப்போ அவங்களுக்கு வந்து ஏதாவது அவங்களோட விண்ணப்பங்கள் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து டைரெக்டாக வந்து பொது சேவைத்துறை, அதாவது சுருவஞ்சய பர்கிமாத்தராம், அவங்ககிட்ட டைரெக்டாக வந்து அவங்களோட கொஸ்டின் கேட்கலாம். சில பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க ஏன் கிடைக்கல. அப்போ அவங்க செக் பண்ணப்ப அவங்களோட அவங்க வந்து எழுதி போட்டது வந்து already more than one year. அப்போ அவங்க திருப்பியும் அதை புதுப்பிக்கணும். அப்போ இந்த மாதிரி சில சில இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து அவங்களுக்கு தெரியல. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து அதை வந்து எழுதி அவங்க வந்து ஓ நம்ம ஒரு தடவை எழுதி போட்டால் நம்மளுக்கு நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு திருப்பியும் அவங்க வந்து எழுதி போடணும்.
ஒரு வருஷம் அதுக்கு மேலே திருப்பி அவங்க எழுதி போடணும்,
அப்போ வந்து சில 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 மாதிரி சில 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 ரினியூவல் செய்ய வேண்டியது இருக்குது, சில ரிக்குவயர்மெண்ட்ஸ் அவங்க பார்க்க வேண்டியது இருக்குது.
ரினியூவல் செய்யணும்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து நிறையா நம்மளோட இளைஞர்கள் வந்து நம்ம இப்போல வந்து இன்றைக்கி வந்து கிடைச்ச ஆதரவு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
சந்தோஷமான விஷயம்,
இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கவர்மெண்ட்டில் வந்து ஜாயின் பண்ண கவர்மெண்ட்டில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு தான் எங்களுக்கு தெரியுது.
ஆர்வமாக இருக்காங்க.
இது வந்து எங்களுக்கும் ஒரு ஊக்கம். ஏன்னா வந்து நம்மளோட கம்யூனிட்டிக்கு வந்து நம்ம ஏதாவது செய்யணும். ஸோ நம்ம எல்லாமே வந்து கவர்மெண்ட் சர்வன், நம்ம ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு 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 இந்த இனிஷியேட்டிவ்னால இது நிறைய இடத்துக்கு போணுச்சுன்னா இந்த ப்ரோக்ராம் வாயிலாக வந்து எத்தனையோ பர்சன்ட் வந்து ஏதாவது அவங்களுக்கு வந்து வேலை கிடச்சி வேலை வேலைக்கு வந்து அவங்களுக்கு அந்த ஒரு இன்டர்வியூக்கோ இல்லை அந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா அது வந்து எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றின்னா நாங்கள் வந்து கருதுகிறோம். வந்து ஜேபிஜே வந்திருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்து அதாவது வந்து கவர்மெண்ட் செஞ்சுருக்காங்க, யூனிஃபார்ம் பாடியோட இது செஞ்சுருக்காங்க. நான் Malaysia வந்து கவர்மெண்ட்ல எடுக்கிறதுக்கு யூனிஃபார்ம் பாடி செஞ்சுருக்காங்க. ஆனால் வந்து எல்லாத்தையும் ஒரே கூரையில், அதாவது ministry of health, J P J, immigration, custom, S P A, இவங்க எல்லாத்தையும் வந்து ஒரே ரூஃப் கீழே வந்து நம்ம வந்து இதான் மொதல் தடவை வந்து நம்ம செய்கிறோம். ஸோ இது வந்து ஒரு ஒரு இந்த இந்த ப்ரோக்ராம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஈப்போவில் வந்து ஒரு மகத்தான ஒரு வெற்றி. அது வந்து வைபிக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இந்த இந்த இதை வந்து அவர் அவர் நான் நாடாளுமன்றத்தில் அவரை பார்த்தப்ப வந்து சில பேர் வந்து இது இந்த விஷயத்தை வந்து நாங்கள் ஆரம்பத்தில் வந்து ஒரு ஒரு ஏறக்குறைய ஒரு இரண்டு மாதம் முன்னுக்கு நாங்கள் செஞ்சப்போ வந்து இதை வந்து சில பேர் கேலியும் பண்ணாங்க, இது என்ன செய்ய முடியும்னு. பட் ஆனால் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ ஆர்வம் இருக்குது. நாங்கள் வந்து இதை செஞ்சு இதை வந்து கண்டிப்பாக வந்து இந்த விஷயம் வந்து மக்களுக்கு போய், அதாவது இளைஞர்களுக்கு, குறிப்பாக இந்திய இளைஞர்களுக்கு வந்து இந்த இந்த விஷயம் வந்து போய் சேரணும்.
விழிப்புணர்வு.
இது வந்து அந்த ரீச் பண்ணணும், அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கிடைக்கணும். அதே சமயத்தில் வந்து அவங்களோட அப்ளிகேஷனோட சான்சஸ் கவர்மெண்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ஹை ஆகணும். அண்ட் கவர்மெண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணணும். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து நம்ம அட்லீஸ்ட் வந்து நம்மளோட பாப்புலேஷனுக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு செவன் பர்சன்டாவது மினிமம் இருக்கணும். இல்லைன்னா வந்து நாளைக்கு நாளாக நாலா பக்கத்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நீங்கள் இந்தியர்களே நீங்கள் வந்து அரசாங்க இலாக்காவில் நீங்கள் பார்க்கவே முடியாது இந்தியர்களே. அதனால வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இது வந்து நாங்கள் செய்யலனாலும் மற்றவங்க யாராவது வந்து லீடர்ஸ் வந்து கண்டிப்பாக இதை வந்து இந்த இந்த முயற்சியை எடுத்து செய்யணும் கண்டிப்பாக.
என் முழு பேர் வந்து ஜெனிஃபர் லிசா தேவராஜன். ஸோ நான் ஈப்போவில் இருக்கிறேன், ஈப்போலேருந்து தான் வரேன். ஸோ ஈப்போவில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இவெண்ட் வந்து நான் வர்றது. ஸோ இதுக்கு முன்னாடி எஸ்பிஐயில் நிறைய தடவை கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறேன். ஆனால் வந்து உஜியன் சைக்கோமெட்ரிக் வரைக்கும் போகும், அதுக்கப்புறம் வந்து கிடைக்காம போயிடும். ஸோ இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து ஜாயின் பண்ணுறதுல நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். முக்கியமாக நம்ம வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப நமக்கு தெரியாது கொஷின்ஸ்லாம் எப்படி ஆன்சர் பண்ணணும்னு. ஆனால் இங்கே வந்து ரொம்ப டீட்டெயில்டாக step by step, even interview வந்து என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணணும், என்னென்னலாம் அவங்க பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து உஜியன் ஃபிசிக்கல் பற்றியும் பேசியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டினியூஸாக அவங்க செஞ்சாங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் இன்னும் இதை பற்றி நாலேஜ் இல்லையோ அவங்க இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டு நிறைய வேலைகள் வாய்ப்பு கிடைக்க கிடைக்கும் ஈஸியாக. Thank you.
வணக்கம், என் பேர் யாஷினி. நான் வந்து இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு நான் ஏன் வந்திருக்கேன்னா, எப்படி நாங்கள் எஸ்பி எஸ்பிஐ அப்ளை பண்ணி நாங்கள் எப்படி நாங்கள் அப் அப்டேட் பண்ணி திரும்பி திரும்பி கமாஸ் பண்ணணும். அப்புறம் நான் நிறைய தடவை எஸ்பிஐக்கு நான் எழுதி போட்டேன், பட் ஸ்டில் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல. பட் இங்கே வந்து நான் இன்ஃபர்மேஷனை கேட்டு நான் எப்படி அப்ளை பண்ணணும், அப்புறம் டெய்லி நான் கெமஸ்கினி பண்ணணுன்ட்டுன்னு எனக்கு அப்டேட் பண்ணாங்க. ஸோ இங்கே வந்ததில் எனக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்ட்டுன்னு நான் சொல்லுவேன். Thank you.